நீ எறும்பட வயசாகும்.
நோட்டிஃபிகேஷன் வந்துதா?
ம்.
நோட்டிஃபிகேஷன் வந்துதா?
நான் நெட்டே ஆன் பண்ணல.
இது ஈத்தங்க உள்ள தள்ளி போடாத இப்படியே போட்டு வச்சு. இப்போ இருக்குதானே உனக்கு? ஆ?
தேதிக்கு மூலிகை பைக்கை வெங்காட்டுக்கு சொல்லிட்டு இருக்கையா?
யார் வந்திருக்கீங்க? வாங்க வாங்க, வணக்கம். வாங்க வாங்க, வணக்கம், வாங்க பேசலாம்.
அம்மா அப்பா இருக்கணுமா?
நெட் ஆன் பண்ணி பாரு, வராங்களான்னு.
இந்த
கமாண்ட் வரலையே, கமாண்ட் வரல. பாரு உனக்கு ப்ளீஸ்.
வரும். இந்த வாரத்தில் செக் பண்ணு, இது பண்ணு.
எங்க போச்சு?
ம்.
எதுவும் இல்லை, அனைத்து மெசேஜ்களும் அதான்.
ம்,
அது சிறந்த மெசேஜ்கள்.
அனைத்து மெசேஜுகளா?
ஆ விடு.
இல்லை, வேறு எதுவும் இல்லை.
கமெண்ட் வரலையே. அதான் செல்ல தான் வராங்களான்னு செக் பண்ணு.
என்ன வருது?
ஆ, வருது.
வருதுல்ல?
ம்,
வரும் வரும்.
சரி.
அம்மா என்ன பண்ணுவாங்க? பார்க்குறாங்க, எதுவும் பேச மாட்டாங்க ஃபேஸ்.
வாங்க, அனைவருக்கும் இரவு வணக்கம். வாங்க பேசலாம். கமெண்ட் போட்டால் தானே தெரியும்.
இந்த வந்துக்குதுல்ல.
ஆ.
ம். வரும் வரும்.
ம்.
இந்த வரும் வரும் வந்து இந்த.
சஜ்மித், ஹாய் ஹாய், வணக்கம். வாங்க அக்கா வணக்கம். என் பெயர் சுஜாதா. சாரி சாரி, சுஜாதாவா? வாங்க வாங்க சுஜாதா, வணக்கம் வணக்கம். சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. லைக் போட்டிங்களா? ரொம்ப நன்றி. சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க.
கிளியராக தெரியுதான்னு பார்க்கலாம். கிளியராக தெரில.
அக்கா, நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? ஆ, நல்லா இருக்கேன்ப்பா. சாப்பிட்டேன். எந்த ஊர் நீங்கள் சொல்லுங்கள். அக்கா, நான் உங்களை வீடியோ பார்த்திருக்கேன்.
தெரில
கல் உடைக்கிற வீடியோ. அப்படியா? சரி சரி சரி. நாங்கள் கல் வேலை தான் செய்கிறோம். அதனால தான் வீடியோவில் போட்டேன்.
கட்டட வேலை.
கட்டட வேலை. கருப்பாயிடுச்சு.
கருப்பாயிடுது. இதில் இது மட்டும் தான் இன்னும் வந்து இது பண்ணிக்கிறது தெரியுதா?
ரொம்ப கருப்பாயிடுச்சு.
இது சரி பண்ணிக்கலாம்.
ம். சுஜாதா சொல்லுங்க, எந்த ஊர் நீங்கள்? என்ன பண்ணுறீங்க? என்ன வேலை பார்க்குறீங்க சொல்லுங்கள்.
இதுதான். இதான் கிளியரிட்டி. இதுக்கு மேலே கிளியரிட்டி வந்து ஆகாது. கொஞ்சம் சாஃப்ட்வேர் எடிட் பண்ணணும். யூடியூப் சாஃப்ட்வேர் எடிட் பண்ணி உங்களுக்கு கிளியரிட்டி. அஞ்சு பேர் இருக்காங்க. டைம் பாஸ் பண்ணுறாங்க.
கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. புதுசாக வரவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. வாங்க பேசலாம்.
எனக்கே கேட்க மாட்டேங்குது, சத்தமாக பேசுகிறேன். நாலு பேர் இப்போ குறையுதா?
ம் ஒருவாள் ராஜ் ஒருவாள் புறக்கணிக்கப்பட்டதால் இன்னொருவரால் கொண்டாடப்படுவோம். அவ்வளவுதான் வாழ்க்கை. இனிய இரவு வணக்கம் சகோதரி. யார் நீங்க சொல்லுங்க.
கொஞ்சம் சத்தமாக தான் பேச, எனக்கே கேட்க மாட்டேங்குது.
அக்கா, நான் ஊட்டியில் இருக்கேன். நீங்கள் எந்த ஊர்? நான் உளுந்தூர்பேட்டைப்பா. இப்போ இருக்கிறது பெங்களூர்ப்பா. ராஜ், நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க. ஒருவாள் நல்லா தத்துவம்லாம் சொல்கிறீங்களே, எந்த ஊர்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்க. நீ சொல்கிற மாதிரி தான் அந்த சுஜாதாவும் சொல்கிறாங்க. சொந்த சத்தமாக பேசுங்க.
கொஞ்சம் சத்தமாக பேசினா தானே. ம்.
சரிங்க சுஜாதா.
மற்ற டைம்லாம் பேசுகிறல்ல, எனக்கே கேட்க மாட்டேங்குது. ம் ம். சரி.
ராஜ், உங்கள் பேர் என்ன சொல்லுங்கள். எந்த ஊர் சொல்லுங்கள். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? சொல்லுங்கள்.
நான் இருக்கிற போகிற படம் பார்க்குறேன்.
சவுண்டு கம்மி வைங்க. நான் இப்போ பெங்களூரில் இருக்க சுஜாதா. எங்கள் சொந்த ஊர் வந்து உளுந்தூர்பேட்டை. ஊட்டியில் அக்கா, நான் ஊட்டியில் இருக்கேன். நீங்கள் எந்த ஊர்? ஊட்டியில் குளிர் ஜாஸ்தி இல்லை சுஜாதா? எப்படி, என்ன வேலை பார்க்குறீங்க ஊட்டியில்? ராஜ் ஒருவாள், நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வாங்க பேசலாம். என்ன வேலை பார்க்குறீங்க சுஜாதா சொல்லுங்க. ஆமாக்கா, சத்தமாக பேசுங்க, அண்ணா கரெக்டாக சொல்கிறாங்க.
ம்.
நீ கரெக்டாக சொல்லிட்டியாம்மா.
ம்.
நான் சத்தமாக பேசலன்னு. சத்தமாக பேசு அப்படின்னு சொல்கிறாங்க சுஜாதா.
சத்தமாக பேசினா தான் அதில் வரும். நீ சத்தமாக பேசாத உம்மான பொறுமையாக பேசினா எனக்கே காது கேட்காது. ம்.
அதான் சத்தமாக பேசுங்க, அண்ணா கரெக்டாக சொல்கிறாங்க.
ம்.
சொல்லுங்க, ஊட்டியில் என்ன வேலை பார்க்குறீங்க சொல்லுங்க. ஊட்டிலாம் குளிர் ஜாஸ்தி தானே?
இந்த டைமில் வந்து குளிர் அதிகம்.
செம்ம குளிரா இருக்குமே. சுஜாதா எப்படி இருக்கீங்க? ஆமா அக்கா, இப்ப ரொம்ப குளிர் அதிகமா இருக்கு, மழை பெஞ்சுக்கிட்டே இருக்கு. அப்படியா?
ம்.
என்ன வேலை பார்க்குறீங்க ஊட்டியில? இந்த குளிர்ல என்ன வேலை பார்க்குறீங்க?
இந்த குளூரில் என்ன வேலை பார்க்குறீங்களா? என்ன வேலை செய்கிறீங்கன்னு?
என்ன வேலை செய்றீங்க சொல்லுங்க. இங்கேயும் பெங்களூர்லேயும் அதாம்மா மழை தான்.
மழை பெய்யுது, இங்கே குளிர் அதிகம்.
செம்ம குளிர் இங்கேயும். என்ன வேலை செய்றீங்க? எப்படி போகுது உங்கள் ஒர்க்கெல்லாம்? நான் இப்போ இருப்பது வேலை நிமித்தமாக இது ஆபீஸ் இல்லையா? என்ன ஆபீஸு?
ஆஃபீஸுன்றாங்களா, அப்புறம் என்ன ஆஃபீஸுன்னு கேட்குறேன்.
ஆபீஸ் ஓகே ஓகே. வேலைலாம் நல்லா போகுதா? சரி. ஐயோ எப்பா, கொஞ்சம் இது ஒய்ஃபை கூட நெட்டு காலியாக போகுது.
நான்
ப்ளீஸ் ப்ளீஸ் கொஞ்ச நேரம்.
கொடுத்துட்டேன் பார், கொடுத்துட்டேன். கனெக்ட் ஆயிடுச்சு, கனெக்ட் ஆயிடுச்சு பாரு.
ஆஃபீஸில் நர்ஸாக இருக்கிறேன். அப்படியா? Okay okay okay.
ம்
ஆஃபீஸில் நர்ஸாக இருக்காங்களாம்மா.
ம்.
பரவாயில்ல, டாக்டர் வேலை நல்ல வேலை தான். நர்ஸ் வேலை நல்லா போகுதா? நர்ஸ் வேலைலாம் சரி. நிறைய வீடியோஸ் போட்டிருப்பேன் பாருங்கள். அப்புறம் மணிகண்டன் சேனலில் ரொம்ப வீடியோஸ் போட்டிருப்பேன், அதையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதுலேருந்து லைவ் போடுவேன். எப்பயாவது ஒரு டைம் அதுலேயும் லைவ் போடுவேன். மணிகண்டன் சேனல் ஒன்று இருக்குது, எங்கள் வீட்டுக்கார் சேனல், அவர் சேனல்லேருந்தே போடுவேன்.
அக்கா, நான் துபாய் ஆபீஸில் இருக்கீங்களா? அப்படியா? சரி சரி. துபாயில் இப்போனா வெளிநாட்டில் இருக்கீங்க, அதான் ஊட்டியில். வலிக்குது. நான் துபாயில் ஆபீஸில் இருக்கேன். ரொம்ப சந்தோஷம். எங்கேயோ வயிற்று பொழப்புக்கு வேலை பார்க்கணுன்னா பண்ணுறது. சம்பாதிச்சா சோறு, இல்லாட்டா பட்னி. சரி, யாருமே காணும். தூக்கம் வேற அடிக்குது. வரமாட்டாங்க.